நம்ம கவர்மெண்ட் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம், ப்ரைவேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ பஸ்லலாம் அனுப்புகிறப்போ எதனா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ரீஃபண்ட் பண்ணுவீங்களா?
பஸ்ஸில் மோஸ்ட்டாக உங்களுக்கு டேமேஜ் வராதுங்க. அதையும் மீறி உங்களுக்கு டேமேஜ் வந்துச்சுன்னா நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். பத்து பதினோரு வகையான கோழி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. அது என்னென்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா சொனாலி பண்ணிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து நாட்டுக்கோழி அசிர் கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். வான்கோழி, கின்னி கோழி, கருங்கோழி, ஃபேன்சி கோழி, அப்புறம் ஒயிட் பெக்கினை பண்ணிட்டு இருக்கோம், நாட்டு வாத்து பண்ணிட்டு இருக்கோம், அப்புறம் கூஸ் வாத்து, மணிலா வாத்து, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்க. கூஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், மணிலா வந்து ஒரு மீடியமாக இருக்கும், அதோட குட்டியாக இருக்கும் கோழி முட்டை. வாத்துல ஃபோர் வெரைட்டிங்க. அந்த ஃபோர் வெரைட்டியும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஃபோர் வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் பேக்கின் கறி வாத்துங்க, அது இருக்குது. அது நம்ம பிக் சைஸாகவும் கொடுக்குறோம், ஒன் மந்த் சிக்காகவும் கொடுக்குறோம், ஒன் டே சிக்காகவும் கொடுக்குறோம். மணிலாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஞ்சாவும் கொடுத்துட்ருக்கோம், பெருசாகவும் கொடுத்துட்ருக்கோம், ப்ரீடிங் பேராகவும் கொடுத்துட்ருக்கோம். கூஸில் பார்த்தீங்கன்னா பிக் சைஸும் கொடுத்துட்ருக்கோம், டூ மந்த் சிக்காகவும் கொடுத்துட்ருக்கோம்.
உழவின்றி உணவில்லை நேருக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் இருக்கக்கூடிய மஞ்சு பவுல்ட்ரி ஃபார்முக்கு தாங்க வந்திருக்கோம். தர்மபுரியில் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம் கோழி வகைகள் சார்ந்து. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் வந்து நிறைய ஊருக்கு வந்து கோழி வந்து போயிட்டு இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், தர்மபுரின்னு எடுத்துட்டாலே அவங்க வந்து பா அவங்க தாத்தா காலத்துல இருந்து வந்து இவங்க கோழி தான் வந்து வளர்த்துட்டு வராங்க. இன்னைக்கு பார்க்கக்கூடியவர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவர் தான் நம்மளை வந்து ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணி அவர் வந்து வீடியோ அவர் பண்ணையை வந்து கவர் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ இவரோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பிஏ பட்டதாரிங்க. எம்பிஏ முடிச்சுட்டு ஸோ இந்த கோழி தொழில வந்து சர்வே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து அவர் எப்படி பார்க்குறாரு, ப்ளஸ் இவரை சுற்றி இருக்கவங்க எப்படி பார்க்குறாங்க, இந்த தொழில் அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குது, இந்த தொழிலை எவரு அவர் பிடிச்சி பண்றாரு, ஸோ அது எல்லாமே பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட வந்து ஒரு நாலஞ்சு வகையான கோழிகள் வந்து கிடைக்கும். ரொம்ப குறைந்த விலையிலே கொடுக்குறாரு. எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓனா வந்து பண்றாங்க பேரண்ட் வச்சு. ஸோ அதனால கம்மி ரேட்டு கொடுக்க முடியுது. வாங்க அவரை சந்திச்சு இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். வாங்க வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. வாங்க போய் பார்க்கலாம். ப்ரோ வணக்கம். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நம்ம சேனலை வந்து எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க? சேனல் பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு கூப்பிடணும்னு தோணுச்சு, அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
நான் ஒரு டூ இயர்ஸாக உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப ரீச் பண்ண பார்த்தேன், முடியல.
சரிங்க.
நீங்கள் தான் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க.
சரி சரி.
நான் அந்த மாதிரி ரொம்ப ஷெட்யூல் போயிட்டு தான் இருக்கு உங்களுக்கு.
அப்படிலாம் இல்லை ப்ரோ. சரி. ஆ
ரொம்ப நாள் உங்களை மீட் பண்ணி வீடியோ எடுக்கணும், பண்ணணும், ப்ரமோஷன் பண்ணணும் பார்த்தேன்.
சரிங்கண்ணா.
இப்போ தான் உங்களுக்கு டைம் கிடச்சிருக்கு, பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ. சரிங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் நம்ம நேயர்களை உங்களை அறிமுகப்படுத்துங்க ப்ரோ.
வணக்கம்ங்க, என்னோட பேர் மஞ்சுநாதன். நம்ம பவுல்ட்ரி நேம் பார்த்தீங்கன்னா மஞ்சு poultry farm. நம்ம ஃபார்ம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் நெக்குந்தி வில்லேஜில் ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கோழி வெரைட்டியில் ஒரு பதினோரு வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து டக்கில் வாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோங்க.
ப்ரோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஒரு எம்பிஏ படிச்சிருக்கீங்க. ஸோ அதை படிச்சுட்டு எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க?
ஆமாங்க.
கோழி வளர்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு, அதை பற்றி
எம்பிஏ முடிச்சுட்டு எப்படி நான் உள்ள வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மாமா பண்ணிட்டு இருந்தாருங்க.
சரி சரி, ஓகே,
மாமா பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காருங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது வந்து அவருக்கு நம்ம சின்ன சின்ன ஹெல்ப் பண்றது, ஒரு டெலிவரி பண்றது, இங்கேருந்து ஒரு கோயம்புத்தூரோ இல்லை சென்னையோ டெலிவரி பண்றது, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். வண்டி ஓட்டி டிரைவர் போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி
அதுக்கப்புறம் நாமளும் இதே பண்ணலாமே, நம்ம வெளியில எதுக்கு ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு தாட் வந்துச்சுங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு சோர்ஸ் இருக்கு, அதுக்கு விட்டுட்டு நம்ம எதுக்கு வெளியில போகணும்னு சொல்லிட்டு நான் இப்போ தனியாக நானே ஒரு ஃபோர் இயர்ஸாக எடுத்து தனியாக ரன் பண்ணிட்டு இருக்கேங்க.
சரிங்கண்ணா. இப்போ உங்களோட பண்ணையில் என்னெல்லாம் கிடைக்கும், எந்த மாதிரியான கோழி கிடைக்கும், எந்த அளவுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு ஒன் பை ஒன் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லலாங்க. வணக்கம், மஞ்சு poultry farm. நாம இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கூஸ் டக்கும் மணிலா டக் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட கூஸ் டக்கும் மணிலா டக்கும் பிக் சைஸ்லையும் அவைலபிளாக இருக்கு. டூ மந்த் சிக்காவும் ஒன் மந்த் சிக்காவும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம கிட்ட நீங்க தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒன் பேர் எடுத்தாலும் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். டூ பேர் எவ்வளோ நீங்க எடுத்தாலுமே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஒன் பேர் எடுக்கிறவங்களுக்கு பஸ் மூலியமும் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம், ட்ரெயின் மூலியமும் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். லாட்டா எடுக்கிறவங்க நம்ம டேரெக்டாக நம்ம ஓன் வெஹிக்கிள் இருக்குங்க. ஓன் வெஹிக்கிள் நம்ம வீட்டிலே வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி தந்துடலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த வாத்து வளர்க்குறது யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குண்ணா?
வாத்து வளர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க வளர்க்கலாங்க. இப்போ வீட்டில் சின்னதாக இடம் இருக்கும்போது ஒரு ஒரு பேர் டூ பேர் அந்த ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி வளர்த்துக்கலாங்க. பட் ஆனால் நிறைய நீங்கள் வளர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் பெரிய பெரிய இந்த பங்களா இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த வீட்டாண்டெலாம் வளர்க்குறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது வாத்து வளர்க்குறப்போ ஒரு எம்டி ஸ்பேஸு, இப்போ அவங்க ஊரில் குளம் ஏரி அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க தாராளமாக வளர்க்கலாம்.
ஆ வளர்க்கலாம் வளர்க்கலாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு இன்னும் ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இந்த குளிச்சல் குளிச்சுட்டு நல்லா சுற்றிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டாக இருக்குங்க.
மேய்ச்செல்லாம் மேய்ஞ்சி வந்தா. சரிங்கண்ணா. எத்தனை வகையான வாத்து இருக்குண்ணா உங்ககிட்ட?
ஆனால் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வாத்துல ஃபோர் வெரைட்டிங்க. அந்த ஃபோர் வெரைட்டியும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஃபோர் வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒயிட் பேக்கின் கறி வாத்துங்க, அது இருக்குது.
சரிங்கண்ணா.
அது நம்ம பிக் சைஸாகவும் கொடுக்குறோம், ஒன் மந்த் சிக்காவும் கொடுக்குறோம், ஒன் டே சிக்காவும் கொடுக்குறோம். மணிலால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஞ்சாவும் கொடுத்துட்ருக்கோம், பெருசாகவும் கொடுத்துட்ருக்கோம், ப்ரீடிங் பேராகவும் கொடுத்துட்ருக்கோம். கூஸில் பார்த்தீங்கன்னா பிக் சைஸும் கொடுத்துட்ருக்கோம், டூ மந்த் சிக்காவும் கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. இதோட முட்டை எப்படி இருக்குன்னு காட்ட முடியுமாண்ணா?
முட்டைன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ கூஸ் முட்டைன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸாக இருக்கும். நார்மல் முட்டையோட ஒரு மூணு மடங்கு பெருசாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா?
என்ன ப்ரோ இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது முட்டை?
ஆமாம், உங்களுக்கு கூஸ் முட்டைன்னா இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் நார்மல் முட்டைங்கன்னா உங்களுக்கு ஒரு twenty day twenty one days வந்து ஹேச்சிங் டேட்டுங்க. பட் இது வந்து தேர்ட்டி டூ டேஸ் ஆகுங்க முட்டையிலேருந்து வெளியே வர. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா கோழி முட்டையோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு மணிலா டக்குங்க. இது பார்த்தாவே தெரியுதுங்களா?
சரிங்கண்ணா.
பாருங்க, ஜூமிங் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்கண்ணா.
இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்க. கூஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், மணிலா வந்து ஒரு மீடியமாக இருக்கும், அதோட குட்டியாக இருக்கும் கோழி முட்டை. இதுதான் டிஃப்ரென்ஸு.
சரிங்கண்ணா. ஸோ இப்போ வாத்து வந்து ப்ரைஸ் வந்து பெஸ்ட்டாக பண்ணி தருவீங்களாண்ணா?
நம்ம ஒரு பேர் இருக்கிறவங்களும் ஓரளவுக்கு மினிமம் ஒரு முன்ன பின்ன அனு அனுசரித்து தரலாங்க. அதை தவிர்த்து நீங்கள் நிறைய ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறவங்க நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாங்க.
சரிங்கண்ணா. குறைஞ்சபட்சம் எவ்வளோ வாங்கணும்ண்ணா நீங்கள் கொடுக்குற மாதிரிண்ணா?
நீங்கள் இப்போ கூஸ் டாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் எடுத்தா எடுத்தாலும் நம்ம பண்ணித்தரோம். நீங்கள் அந்த மாதிரி ஒயிட் பைக்கின் அந்த மாதிரினா மினிமம் முப்பது எடுக்கணும். நாட்டு வாத்துன்னா மினிமம் அதுவும் முப்பது ஐம்பது அந்த மாதிரி எடுக்கணுங்க. மணிலா ஒன் பேர் எடுத்தாலும் பண்ணி தரலாம், கூஸ் ஒன் பேர் எடுத்தாலும் பண்ணி தரலாம்.
சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் இந்த கோழி தொழில்னு வந்துட்டீங்க. ஸோ அப்படின்றப்ப இந்த கோழி தொழிலில் என்னென்ன கோழிலாம் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
நாம் வந்து ஒரு பத்து பதினோரு வகையான கோழி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. அது என்னென்ன வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா சொனாலி பண்ணிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து நாட்டுக்கோழி அசிர் கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். வான்கோழி, கின்னி கோழி, கருங்கோழி, ஃபேன்சி கோழி, அப்புறம் ஒயிட் பெக்கினை பண்ணிட்டு இருக்கோம். நாட்டு வாத்து பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் கூஸ் வாத்து, மணிலா வாத்து, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
இது எல்லாமே உங்களுக்கு எப்பயுமே கிடைக்குமா, எப்போ கான்டாக்ட் பண்ணாலும்?
ஆ எல்லாமே ஒரு சில ஐட்டம் மட்டும் ஒரு ஆர்டர் பேஸில் பண்ணி கொடுத்துருக்கோம். மற்றது நீங்கள் இந்த சொனாலி, நாட்டுக்கோழி, இந்த மக்கள் அதிகமாக விரும்புகிற கோழிங்க எல்லாமே நம்ம கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருந்துட்டே தாங்க இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து சொனாலி பற்றி பார்த்துடலாமா?
சரி பார்க்கலாங்க.
சரிங்கண்ணா. சொனாலி கோழியை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்போ சொனாலின்னு பார்த்துட்டா உங்களுக்கு பாருங்க, சிக்ஸ் நம்ம கையில் ஒரு ஒன் மந்த் ஆன சிக்கு நம்ம கையில் இருக்கு.
சரிங்கண்ணா.
இப்போ சொனாலின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சிறப்புத்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு டூ டுவெண்ட்டிலேருந்து டூ ஃபார்ட்டி முட்டை வரைக்கும் உங்களுக்கு முட்டை வைக்குங்க. இது வந்து அடப்பெடுக்காதுங்க, ஆனால் முட்டை நிறையா வைக்கும். கறி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டைக்கோழி ஒரு ஒன்று புள்ளி நாலு கிலோ இந்த ரேஞ்சில் வரும். சேவலை ஒரு ஒன்று புள்ளி ஏழு இந்த ரேஞ்சில் வருங்க. இது நம்ம ஒன் மந்தாகவும் கொடுத்துட்ருக்கோம், ஒன் டே சிக்காகவும் கொடுத்துட்ருக்கோம். Forty five days, two month, three month இந்த மாதிரி நம்ம ஆர்டர் பேஸாக எல்லாமே நம்ம எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
சரிங்கண்ணா. அப்போ இது வளர்த்தா கொஞ்சம் லாபமாக இருக்குமாண்ணா?
ஆ நல்ல லாபம் இருக்குங்க. எல்லா ஏரியாவும் இப்போ ஒரு ஃபோர் இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஏன்னா இந்த கோழி வந்து கொத்திக்காதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க,
அது மாதிரி நிறைய பாசிட்டிவ் வந்து இந்த கோழியில் இருக்குது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் வெயிட்டுமே நம்ம குறுகிய காலத்தில் அச்சீவ் பண்ண முடியுது.
ஆமாம் ஆமாங்க,
தீவனமும் கம்மியாக தான் எடுக்குது. ஸோ எல்லாத்துக்குமே இது அடாப்ட் ஆகிறதுனால இந்த கோழி நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கொத்திக்க பிரச்சனை இருக்கவே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் கரெக்டான தீவனம் இந்த மாதிரி கரெக்டாக என்னென்ன பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல கோழி நல்ல ஒரு ப்ராஃபிட்டாகவே வருங்க. நீங்கள் கொஞ்சம் ஏதாச்சும் பண்ணாமல் கொஞ்சம் இருந்தால் செட் ஆகாதுங்க.
ப்ரோ, இப்போ சொனாலி கோழி பார்த்துருந்தோம். அது தவிர்த்து வேற என்ன கோழி இருக்குது ப்ரோ?
நம்மக்கிட்ட சொனாலி தவிர்த்து பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ் பெருவடை இருக்குங்க. அசில் கிராஸ் பெருவடை, அப்புறம் கருங்கோழி இருக்குது, வான்கோழி இருக்குது, கின்னி கோழி, இந்த மாதிரி எல்லா வகையான கோழியுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிங்க ப்ரோ. இப்போது கோழி வந்து அசிர் கிராஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும், அதில் எவ்வளோ லாபம் கிடைக்கும், அதை பற்றி சொல்ல முடியுமா ப்ரோ?
இப்போ நீங்கள் அசில் கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக நீங்கள் லாபம் சம்பாதிக்கணும், இன்கம் வரணும்னா நீங்கள் மெயின் திங் பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ் போகலாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு four month three month to four மந்த்லேயே உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ அச்சீவ் ஆயிருங்க வெயிட்டு. அதை நம்ம கமர்ஷியலாக எல்லா தமிழும் கறிக்கடையிலையும் விற்றுக்கலாம், நார்மலாக நம்ம சந்தையிலையும் எடுத்து போய் விற்றுக்கலாம், வீட்டில் வா வீட்லேயும் வாங்கி விற்றுப்பாங்க.
சரிங்கண்ணா. இப்போ அது வந்து நீங்கள் ஒரிஜினலாக தாய்க்கோழி வச்சு பண்ணுறீங்களாண்ணா?
ஆமாங்க, நம்மக்கிட்ட தாய்க்கோழி இருக்குது. தாய்க்கோழி நம்ம வளர்த்தி அதுலேருந்து முட்டையை எடுத்து ஹேச்சிங்கில் கொடுத்து அந்த சிக்கை எடுத்து நம்ம ஒன் மந்த்தாகவும் சேல் பண்ணிகிட்ருக்கோம், ஒன் டேவாகவும் கொடுத்துட்ருக்கோம், பெருசாகவும் வளர்த்தி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ அது தவிர்த்து அடுத்தது என்ன இருக்குண்ணா?
அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருங்கோழி இருக்குங்க. கருங்கோழி நம்ம ஒன் டே சிக்காகவும் கொடுத்துட்ருக்கோம், ஒன் மந்த்தாகவும் கொடுத்துட்ருக்கோம். வான்கோழி இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக கொடுத்துட்ருக்கோம், த்ரீ மந்த்தாக கொடுத்துட்ருக்கோம். கின்னி கோழி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் ஒயிட் பைக்கின்னு இருக்குது, நாட்டு வாத்து இருக்குது. இந்த மாதிரி மோஸ்ட்டாக எல்லாமே நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைஸ் வந்து எப்படி ப்ரோ? ஏன்னா தருமபுரியில் பண்ணுறீங்க, ஸோ எல்லாமே நீங்கள் வந்து ஓனாக வந்து ஃபார்ம் வச்சு பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
அப்படின்றப்போ ப்ரைஸ் வந்து தருமபுரியில் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
ஸோ இப்போ வாடிக்கையாளர் வந்து உங்களை நம்பி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி தருவீங்க ப்ரோ?
எந்த அளவுக்குன்னா நம்ம நம்மளால எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தருங்க. ஆனால் ரொம்ப கம்மி பண்ண முடியாதுங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட குவாலிட்டி அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து.
ஆமாங்க.
ஸோ அவங்களாம் எப்படி உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்குறது ப்ரோ?
நம்ம நம்பருக்கு கால் பண்ணீங்க இல்லை வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நம்ம ரிப்ளை பண்ணுவோம், இல்லை கால் பேக் பண்ணுவோம். அது மாதிரி எடுத்துக்கும் போது நீங்கள் மினிமம் ஐம்பது எடுத்தீங்கன்னா நம்ம பஸ் மூலியமாகவும் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர்த்து ட்ரெயின் மூலியமாக ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். அதிகமாக இந்த இரநூறு கோழி, ஐநூறு கோழி, ஆயிரம் கோழி எடுக்கிறவங்களுக்கு நம்மளதே ஓன் வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிள் மூலியமாக டேரெக்டாக நம்ம வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணைக்கெல்லாம் டெலிவரி கொடுக்குறீங்களா?
பண்ணைக்கு நம்ம கவர்மெண்ட் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம், ப்ரைவேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ பஸ்லலாம் அனுப்புகிறப்போ எதனா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ரீஃபண்ட் பண்ணுவீங்களா?
பஸ்ஸில் மோஸ்ட்டாக உங்களுக்கு டேமேஜ் வராதுங்க. அதையும் மீறி உங்களுக்கு டேமேஜ் வந்துச்சுன்னா நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் கோழிலாம் வாங்கி பயன்படுத்துகிறாங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்போ அவங்க பயன்படுத்தினதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கண்ணா?
பயன்படுத்தின அப்புறம் அவங்க இப்போ அந்தந்த ஏரியாவுக்கு வந்து ஒவ்வொரு கோழி செட் ஆகுங்க. எல்லா ஏரியாவுக்கும் உங்களுக்கு ஒரே கோழி செட் ஆகாதுங்க. இப்போ லைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை, தூத்துக்குடி இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வான்கோழி எடுக்கிறாங்க, நாட்டுக்கோழி எடுக்கிறாங்க. அதை வளர்த்தி அவங்க அங்கே லோக்கல்லே சேல் பண்ணிக்கிறாங்க. லோக்கல் சேல் பண்ண முடியாத அளவுக்கு நாமள கூட நம்ம சேல் பண்ணி தரோம். அவங்களுக்கான ஃபுல் கைடன்ஸும் நம்ம பண்ணி தருவாங்க.
இப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுறீங்க, வளர்த்து கொடுத்தாங்கன்னா.
சப்போர்ட்டும் ஏ டு செட். அவங்களுக்கு இது கோழி வளர்க்க தெரியலனா கூட நம்ம இந்த மாதிரி பண்ணணும், இப்படி வளர்க்கணும், இந்த மாதிரி மருந்து கொடுக்கணும், தீவனம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏ டு செட் நம்ம சொல்லி தரோங்க.
சரிங்கண்ணா. இப்போ உங்களோட கஸ்டமர்ஸ்லாம் எந்தெந்த ஊர்லலாம் இருக்காங்க அதிக லெவல்லண்ணா?
நம்ம பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃபுல்லாகவே இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து எடுக்கிறாங்க, சென்னை, கன்னியாகுமரி, மதுரை, இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் நம்ம கஸ்டமர் இருக்காங்க.
சரிங்கண்ணா. ஒரு எம்பிஏ படிச்சுட்டு இதுக்குள்ளே வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் இந்த தொழிலில் இருக்கீங்கண்ணா, சர்வே பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது நம்ம மாமா கூட பார்ட் டைமாக பண்ணிட்டு இருந்தாங்க.
சரிங்கண்ணா.
அதுலேருந்து தவிர்த்து இப்போ நம்ம தனியாக ஒரு ஸ்டாண்டர்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஃபோர் இயர்ஸாக நம்ம தனியாக நம்ம கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் எம்பிஏ படிச்சுட்டு இது பண்ணுறதுனால ரிலேட்டிவ்ஸ்லாம் எப்படி பார்க்குறாங்க? இப்போ வந்து உங்களுக்கான ஒரு மன திருப்தி எப்படி இருக்குது? ஏன்னா இது வந்து எதுக்காக கேட்குறேன்னா நிறைய விவசாயிகள் வந்து நம்ம சேனல் பார்க்குறாங்க, வேலையில் இருக்கவங்க.
ஆமாங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஒரு உண்மைத்தன்மையை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. இல்லை, ஃபஸ்ட்டே எங்கள் வீட்டில் வந்து என்ன இந்த வேலை இந்த தொழில் பண்ணாதீங்க, கம்பெனிக்கு போ அந்த மாதிரி தான் சொன்னாங்க. பட் நான் கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ண எனக்கு செட் ஆகலைங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் இல்லை. நம்ம இதுன்னா நம்ம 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 நினச்ச மாதிரி பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாங்க. ஸோ அதனால எனக்கு இது வந்து கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசினாங்க. பட் இப்போ நம்ம பெரிய லெவலில் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கிறனால கொஞ்சம் நல்லா தான் கொஞ்சம் மதிக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்கண்ணா. இன்கம் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்குதாண்ணா இது?
ஆ இன்கம் பெருசுன்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது, போதுமானது வருதுங்க.
சரிங்கண்ணா. ஸோ நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபருன்றதுனால ஸ்பெஷலாக வந்து உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். ஏன்னா நாங்கள் எங்கள் சேனலை இன்வைட் பண்ணி உங்களோட பண்ணையெல்லாம் நிறைய பண்ணைகள் வந்து காமிச்சிருந்தீங்க. ஸோ வீடியோலையும் நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாங்க
ஸோ வாத்துகள் அந்த மாதிரி உங்களது எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாங்க,
உங்களோட கோழிகள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது, ப்ளஸ் வந்து ஆக்டிவாக இருக்குது. ஸோ இது எல்லாமே மக்களுக்கு நல்ல முறையில் கர கரெக்டான டெலிவரி டேஸில் போய் சேரணும்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக எங்கள் சேனல் மூலிமா உங்களை கேட்டு நன்றியும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
நன்றிங்க.